First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்று பரபரப்பாக தமிழகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு செய்தி. ஒரே நாளில் ரெண்டு விஷயம் ட்ரெண்டிங் ஆகிருக்கு. ஒன்று வந்து அன்பில் மகேஷ், அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு எதிராக காலையிலே வந்து அவருக்கு எதிராக போட்ட ஒரு செய்தி வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது, அதாவது ட்விட்டரில். என்னடா இது, அமைச்சர் பொய்யாமொழிக்கு எதிராக, அன்பில் பொய்யாமொழிக்கு எதிராக இப்படி ஒரு விவகாரமா அப்படின்னு என்னன்னு பார்த்தா, ஒரு திருட்டு பயலால் இந்த சூழ்நிலைக்கு வந்திருக்கு. அது மாணவிகள் மத்தியில் போய் ஒருத்தன் வந்து ஆன்மீகத்தை பேசுகிறேன்னு சொல்லி என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்கேன். அப்படி மறுஜென்மம், இப்போ நீங்கள் ஊனமுற்றவர்களாக இருக்கிறீங்க இருக்கீங்க, அழகில்லாத பெண்களாக பிறந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவம், அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லியிருக்கான். என்னடா இதுன்னு பார்த்து சரின்னு உள்ளே போய் பார்த்தா அவனை பற்றி ஆய்வு பண்ணி யாரா இவன் உடனே தோண்டி திருவி அங்கங்கே ஃபோனை போட்டு இவன் யாரான்னு பார்த்தா திரு கோயம்புத்தூர் மாவட்டம்ன்றாங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எங்கடான்னு பார்த்தா திருப்பூர்காரன்றாங்க. திருப்பூரில் என்னடான்னு கேட்டால் அவன் திருப்பூர்காரனே கிடையாது, மதுரைக்காரன்றான். மதுரையில் எங்கடா மதுரைக்காரனா அப்படின்னு என்ன எங்கடா என்ன இதில் கொங்கு பாஷையிலடா பேசுகிறான், கொங்கு தமிழில் பேசுகிறான், இவன் எப்படிடா மதுரைக்காரனாக இருக்க முடியும் அப்படின்னா, அங்கேருந்து பார்த்தா அலங்காநல்லூர்னு ஒரு ஊர் தான் இங்கே இவன் பிறந்திருக்கான், அவ்வளோதான். அதற்கப்புறம் இவன் இப்போ வளர்ந்தது இதெல்லாம் அங்கே கிடையாது. இவன் என்னன்னா ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்ப, விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு ஒரு டுபாக்கூர் நாய். இது வந்து இன்றைக்கி வந்து தமிழர்களுக்கு எதிராகவும் இதுக்கு எதிராகவும் பெரிய ஒரு புரட்சி மாதிரி பண்ணி விட்டுருச்சு ஒரே நாளில். அவன் யார் என்ன ஏதுன்றதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவன் பேர் வந்து MAHAVISHNU. என்னடா மகாவிஷ்ணுவா, என்னடா யாரா அவனுக்கு பேர் வச்சான்னா, இந்த நாயே இதுக்கு பேர் வச்சுக்கிட்ட பேர் தான் MAHAVISHNU. இவன் என்ன பண்ணுறான்னா, சிறு வயதிலே கொஞ்சம் துருதுருப்பாக இருக்கான், மிமிக்ரி பண்ணுறான், அது இதெல்லாம் பண்ணுறான். அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த டிவி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் டிவி இதிலெல்லாம் கலக்க போகுது யார், அசத்த போகுது யார் அப்படின்ற மாதிரி நிகழ்ச்சியெலாம் இருக்கும். இல்லை திறமையானவர்கள் வந்து பங்கேற்பாங்க. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மிமிக்ரி பண்ணுறவங்க, அவங்களுக்கு என்னென்ன திறமை இருக்கோ அதில் வந்த ஆட்கள்லாம் இந்த மகேஷ் போன்றவர்கள் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அதில் ஃபெமிலியர் ஆகி திரைப்படம் வரைக்கும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நடிப்பாங்க. இப்படி வந்து அவர்கள் திறமைக்கேற்ற அவர்கள் வாய்ப்பை பெருக்கி கொண்டு போவாங்க. இதில் வந்த ஒருத்தன் தான் இவன். யார்? இந்த மகாவிஷ்ணுன்னு பேர் வச்சு சுற்றிட்டு இருக்க இந்த டுபாகூர். இவன் என்ன பண்ணுறான்னா, சிறு வயதிலே வரான், பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுலேயே வரான். கஷ்டப்பட்ட குடும்பம், மதுரையிலேருந்து வரான், மிமிக்ரி பண்ணுறான். அதில் அவங்க ஒரு பரிசை கொடுத்துட்றாங்க. உடனே கச்சேரிகளில் இவனுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் வருது. வாய்ப்புகள் வந்தவொடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா, அடுத்த கட்டமாக அதில் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ஐநூறுன்னு தரான் மிமிக்ரி கூப்பிட்டு. சரி இது பத்தாதே அப்படிங்கும்போது என்னன்றா, பத்தாவது படிக்கும்போது அவன் கூட படிக்கிறவன்ட்ட ஒரு பே பேசுகிறான். பேசும்போது அவன் சொல்கிறான், நான்லாம் யூஎஸ் போயிடுவேன், அமெரிக்கா போயிடுவேன்டா அப்படின்றான். எப்படிடா அமெரிக்கா போவேன்னா, நான் அந்த ப்ளஸ் டூவில் நல்லா மார்க் எடுத்தேன்னா பிஇ சேர்ந்துருவேன், அது சேர்ந்து ஐடியில் உள்ள வந்து அப்படி இப்படின்னு போய் அமெரிக்காவில் வேலை கிடச்சுன்னா அங்கே போய் பெரிய ஆள் ஆயிடுவேன் அப்படின்றான். நீ எவ்வளோ நாளில் பெரிய ஆள் ஆவேன்னு கேட்டிருக்கான். வேறு ப்ளஸ் டூ முடிக்கிற ரெண்டு வருஷம், பிஇ முடிக்கிற நாலு வருஷம், எவ்வளோ செலவாகுன்னு இருக்கான். பிஇயில் ஒரு பத்து லட்சம் செலவு பண்ண வேண்டியது வரும், ப்ளஸ் டூக்கு ஒரு அப்படின்னு சொன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டியது வரும். செலவு பண்ணோன்னா நான் நல்லா படித்து அமெரிக்கா போயிடுவேன், மாதம் பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிப்பேன் அப்படின்றான். அப்போ இவன் சொல்கிறான், நீ வந்து பிஇ முடித்து அமெரிக்காவில் கால் வைக்கிறதுக்குள்ளே நான் அமெரிக்காவில் பெரிய ஆளாக இருப்பேன் பார்க்குறியா, என்னடா படிக்க போகிற அப்படின்னு கேட்டிருக்கான். நான் டென்த்து நிறுத்த போகிறேன்டான் இருக்கான். டேய் என்னடா டென்த்து பாதியில் நிறுத்தி விட்டு எப்படா அவன்னா ஆயிரம் காட்டுறேன் பாருன்னு சவால் விட்டு வந்தவன் தான் இன்றைக்கி மகாவிஷ்ணுவாக வளர்ந்து நிற்கக்கூடிய இந்த டுபாக்கூர். இவன் என்ன பண்ணுறான், அங்கேருந்து அப்படி வரான், அப்புறம் பார்க்குறான் சீக்கிரம் பணக்காரனாகணும் கோடீஸ்வரன் ஆகணுன்றதான் இவனோட லட்சியம். ஆனால் சோத்துக்கே வழி இல்லாத குடும்பம், பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாத ஒரு இது, ட்ரெயின் ஏறி சென்னை போகணுன்னா கூட காசு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த மிமிக்ரி பண்ணி பண்ணி ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க, இதை வச்சு வாழ்ந்துக்கிட்டே இருக்கான். அதில் கொஞ்சம் காசு சம்பாரிச்ச உடனே என்ன பண்ணுறான்னா, வேகமாக முன்னேறுவதற்கு அவன் ஃப்ரெண்டுகிட்ட வந்து சவால் விட்டுருக்கான்ல, நீ பிஇ முடிச்சு அமெரிக்காவில் கால் வைக்கிறேன்ற, அதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் நான் உனக்கு ஓனராக இருப்பேன், இல்லை உன்னையோட நான் பெரிய ஆளாக இருப்பேன் இந்தியாவில் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா. அந்த வகையில் என்ன பண்ணுறான்னா, அடுத்து வந்து அனாதை ஆசிரமம் மாதிரி நடத்தினோம்னா, ட்ரஸ்ட்டு மாதிரி வச்சோம்னா பெரிய அளவில் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதில் இறங்குறான். அதில் இறங்குனா என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து சில ஆயிரங்கள் வருது, கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்துடுது. உடனே பத்து பசங்களை வேலைக்கு சேர்த்து டிஷர்ட்லாம் போட்டு அவர்களுக்கு சம்பளம்லாம் கொடுக்குறதில்ல, ஆன்மீக சேவை செய்கிறீங்க, எந்த சேவை செய்கிறீங்க, மக்களுக்கு சேவை செய்கிறீங்கன்னு கூட வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன்னா, பணக்காரங்கிட்டலாம் காசை வாங்கி ஏழைகளுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லி அதை வீடியோ எடுத்து வீடியோ ஃபிலிம் ஆக்கி, ஏன்னா இவனுக்கு தான் சின்ன வயசுலேயே டிவி தொடர்புகள் வந்துடுது, ஒரு கேமராமேனை கூப்பிட்டு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி இவன் அப்படி நடந்து போகிற மாதிரி வர்ற மாதிரி ஏழைகளுக்கு தானம் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுறான். இதுலேயும் வந்து உடனே ட்ரஸ்ட்டை போடுறான். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏமாற்றுபவர்களும் கொங்கு பெல்ட்டில் இருந்தால் வருவான். பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் கம்பெனி, ஏன்னா புது புது வகையாக நவீன ஏமாற்ற ஏமாற்று வேலையில் இறங்குறவனை இறங்குறவனில் எண்பது பர்சன்ட்டு கொங்கு பெல்ட்லேருந்து வருவான். அதனால் கொங்கு பெல்ட்டில் இருக்க மக்கள் தப்பாக நினைக்க வேணாம். அங்கே வந்து எளிதாக மக்கள் ஏமாந்து விடுவா விடுவார்கள். அப்பாவி மக்கள் அதிகமாக இருப்ப இருக்கக்கூடியது, மரியாதைக்குரிய மனிதர்களாக இருப்பதனால ஏமாறுறவனும் அங்கே தான் இருப்பான் அதிகம். அதனால இவன் என்ன பண்ணுறான்னா திருப்பூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறான். அங்கே போனால் நிறையா பணக்காரர்கள் இருக்காங்க, ஏழைகளுக்கு உதவி செய்கிறான், அது இது நம்ம டிவி புகழ் இருக்குது, இதெல்லாம் வச்சு சம்பாரிச்சிடலான்னு அதே மாதிரி சம்பாதிக்கிறான். ஆனால் அந்த வருமானம் அவனுக்கு போதலை. நம்ம கோடிகளில் சம்பாதிக்கணும்னு நினச்சா இது என்னடா லட்சங்கள் தான் வருதுன்னு என்ன பண்ணான்னா திரைத்துறையில் இறங்குறான். நம்ம ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு பல பேரை ஆட்டையை போட்டு ஒரு அமௌண்ட் தேர்த்தணும்னா கோடிக்கணக்கில் தேர்த்திடலான்னு ஆரம்பிக்கிறான். இவனுக்கு செட் ஆகலை, உடனே அதிலே ஃபெயிலியர் ஆயிடுது. என்னடா இதுலேயும் சில லட்சங்கள் தான் வந்திருக்கு அப்படின்னு உடனே அடுத்து என்ன பண்ணுறான்னா ஆன்மீகத்தில் இறங்குனா ஜக்கி வாசுதேவில் ஆயிரக்கணக்கான கோடிகள் சம்பாரித்து அமெரிக்காவில் லேண்டு, லண்டனில் பங்களா அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஏன் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறான் அப்படின்னா சிட்டுக்குருவி லேகியம் வைக்கிற ஒரு போலி வைத்தியரோட சேர்ந்து என்ன பண்ணுறான்னா ஆன்மீகம் ஆண்மை குறைவு இதில் வந்து நல்ல பிஸ்னஸ் இருக்குது, இதில் இதுக்கு ஏதாவது ஒரு இதை கண்டுபிடிச்சோம்னா லட்சக்கணக்கில் அடிச்சிடலான்னு அதில் இறங்குறான். அதுலேயும் லட்சக்கணக்கில் வருமானம் வருது. ஆனால் அதுவும் உனக்கு போதலை, கோடிகளில் வரலைன்னொடனே என்ன பண்ணுறான், அதுக்கப்புறம் தான் வந்து திரைத்துறையில் இறங்குறான். அதுவும் ஃபெயிலியர் ஆன உடனே என்ன பண்ணுறான்னா ஜக்கி மாதிரி மாறிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி போய் மெடிடேஷன் கற்றுக்கலாம். சாதாரண மெடிடேஷன் கேம்ப்பு கோவையில் பல இடங்கள் நடக்குது. நீங்கள் ஆழியார் அறிவு திருக்கோயிலில் கூட நடக்குது. காசே வாங்காமல் சொற்ப காசு வாங்கிட்டு உண்மையான ஆன்மீகத்தை இங்கே கற்றுத் தருவாங்க. அந்த மாதிரி ஆன்மீக சென்டரில் போய் ஆன்மீகத்தையும் மெடிடேஷனையும் கற்றுக்கிட்டு என்ன பண்ணுறான்னா, ஒரு கேமராமேனை கூப்பிட்டு ஆந்திரா போகிறான். ஆந்திரா போய் அங்கே ஒரு சமாதி இருக்கதாகவும் அங்கே ஒரு சித்தர் இருக்கதாகவும் அந்த சித்தர் தன்னை அழைத்ததாகவும், இந்த நாய் போனது அங்கே உள்ள ஒரு சிற்றருவியில் குளிக்கிறதுக்கு, சரக்கு அடிக்கிறதுக்கு. அங்கே போனோடனே இதை கேள்விப்பட்டு அங்கே போனோடனே அங்கே போய் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி நடிக்கிறான். நடித்து உடனே கேமராமேனை கூப்பிட்டு போய் அதை வீடியோ பண்ணி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி பண்ணி இவர் ஞானம் அடைஞ்சிட்டாரு, இவர் சன்னியாசி ஆகிட்டாருன்னு சொல்லி லோக்கலில் கற்றுக் கொடுத்த ஐயாயிரம் ரூபா கற்றுக் கொடுத்த மெடிடேஷனை இவனாக ஒரு ஒரு கேம்ப் ஆரம்பித்து அங்கே வந்து முட்டாள்களுக்கு மெடிடேஷன் கற்றுத்தரான். ஏன்னா ஆன்மீகவாதின்னு கண்டவனை நம்பி போகிற ஒரு கூட்டம் வந்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ நீங்கள் ஜக்கி வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னா பத்து லட்சம் பேர் கூடுவான். ஆனால் ஓட்டு போட மாட்டான் பிஜேபிக்கு, அது வேறு விஷயம். அதுதான் நம்ம ஜிலாம் வந்தது. பத்து லட்சம் பேர் இவர் கூடுறாங்க, இதை அப்படியே ஓட்டாக கன்வெர்ட் பண்ணோம்னா பிஜேபி பெரிய அளவில் ஜெயிச்சிரும் அப்படின்னு. ஸோ அது ஓட்டாக மாறாதுன்றது அவங்களுக்கு தெரியாது தமிழனை பற்றி. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறான்னா, ஆட்டையை போடணும் ஆன்மீகத்தில் சொல்லி ஆன்மீகத்தில் இறங்கி ஆட்டையை போட்டு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு இறங்குறான். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெப் இதில் வந்து வெப்சைட்டில் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் எது அப்படின்னா மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்ற பேரில் கண்ட நாயெல்லாம் எதையோ ஒரு கருத்தை சொல்லிட்டு போடுறது, வாந்தி எடுக்கிறது தான். இதை வெப்சைட்லேயும் சரி, யூடியூப்பு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு இதிலெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. சரியா? இவர் பேசுகிற ஒரு இதை கட் பண்ணி போடுறது, ப்ரொமோட் பண்ணுறது, காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணுறது. ஸோ இதில் இறங்குறான். இதில் இறங்கி என்ன பண்ணுறான்னா படித்த முட்டாள்களை கவர் பண்ணுறான். கவர் பண்ணி நிறையா சீடர்களை சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து விட்டுட்டு மெடிடேஷன்ற பேரில் ஆயிரக்கணக்கில் வருது. இதில் ஆயிரங்கள் லட்சங்கள்னு இப்படி வர ஆரம்பிச்சிருது. கொஞ்சம் பணம் சர்ன்னு ஏறிடுது. எத்தனை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேயே ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் இவ்வளோ தூரத்துக்கு வந்துடுறான். வந்தவுடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா, பிஜேபி இப்போ வளர்ந்து கொண்டு இருக்கிறது, அவர்களை கையில் போட்டோம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ்குள்ளே இன்னும் சேர முடியாது, சின்ன வயசுலேருந்தே வரணும். பிஜேபிக்குள்ளே போய் காவி துண்டை போட்டு அவர்களோட போய் தமிழ்நாட்டில் மத பிரச்சாரத்தை பண்ணோன்னா பிஜேபியில் ஒரு போஸ்டிங்கை வாங்கி அதை வச்சு ஆட்டையை போட்டு டெல்லி வரைக்கும் போயிடலாம் அப்படின்ற மாதிரியான பிளான் பண்ணுறான். பிளான் பண்ணி இதை புரியாத சில கூமுட்டை ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவனோட பேச்சில் மயங்கி நல்லா பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி தங்களோட பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணணும்னு கூப்பிட்றாங்க. இப்படி தான் நேற்று அசோக் நகரில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு எப்படின்னா கரண்ட் நாலேஜே இல்லாத, அப்டேட்டே இல்லாத ஒரு ஆசிரியை, அதாவது தலைமை ஆசிரியை, தற்காலத்தில் என்ன நடக்குது, இப்போ இந்த ஜென்ரேஷன் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு தெரியாத ஒரு அப்டேட் இல்லாத ஒரு ஆசிரியை என்ன பண்ணுதுன்னா, அந்த அம்மா சிஇஓக்கு ஃபோன் பண்ணுது. ஃபோன் பண்ணி என்ன பண்ணுது, சார் இந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச் போடலாம், நல்லது செய்யணும்னு தான் பார்க்குது, மாணவிகளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு குறையணும், நல்லது செய்யணும்னு என்ன பண்ணுதுன்னா இந்த நாதாரியை கொண்டாந்து உள்ளே விட்டுருது. இவனை என்னன்னே தெரியாமல் சிஇஓக்கு ஃபோன் பண்ணோன்னே அவர் என்ன பண்ணுவார், சிஇஓ சரி ஸ்கூலில் என்னம்மா பண்ண போகிறீங்க, இல்லை மோட்டிவேஷன் சார் இப்போ குழந்தைகளுக்குன்னா அவர் ஓகேன்னு சொல்ல போகிறார். சிஇஓ பேரை சொல்லி சிஇஓட்ட பர்மிஷன் வாங்கி போட்டுறாங்க. போட்ட உடனே இந்த நாதாரி பையன் வரான். வந்த உடனே இவன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறான் ஆன்மீகன்ற பேரில். ஏன்னா நீங்கள் ஏமா நீங்கள் கருப்பாக இருக்கீங்க, கொஞ்சம் அசிங்கமாக பிறந்துட்டோன்றதெல்லாம் இப்போ நீங்கள் பிறந்த காரணம் கிடையாது, போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவத்தோட விளைவு தான் இப்போ மறுஜென்மம் அது இதுன்னு என்னென்னத்தையோ பேசுகிறாங்க.
சம்மந்தம் இல்லாமல் பேசி பிள்ளைகளை வந்து மெஸ்மரைஸ் பண்ணி அப்படியே உட்கார வச்சுருக்கான். அப்போ தான் வந்து வணக்கத்து அந்த தமிழ் ஆசிரியர் முதலில் நான் வந்து வணங்கி கொள்கிறேன். அவர் வந்து கண் பார்வையற்றவர். அவர் நிச்சயமாக அவரை வணங்கி விட்டு தான் இதை ஆரம்பிச்சிருக்கணும். அவர் பிடிச்சி வச்சு கேட்டார் பாருங்க, ஐயோ என்னையா பேசுகிற நீ, மறு மறு இது இது அழகாக பிறக்கலை, ஊனமாக பிறக்கிற காரணம் போன ஜென்ம பாவன்ற சயின்ஸை சொல்லி தருவ, சயின்ஸ் இன்றைக்கி சயின்ஸ் எங்கேயோ போயிடுச்சு. இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் நீ வந்து பழமைவாதத்தையும் சனாதனத்தையும் இங்கே வந்து பூத்துறியா, சனாதன ஸ்டைலில் பேசுறியேன்னு கேள்வி கேட்டோடனே இந்த நாதாரி பையன் என்ன பண்ணுறான், அவரையே பிடிச்சி ஏறுறான். நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குற, ஏண்டா நீ உன்னைய சொல்லிக் கொடுக்குறதுக்காடா போட்டிருக்காங்க, நீ ஆசிரியரா அவர் ஆசிரியரா? பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கடா போகிறாங்க? மத பாடம் படிக்கிறதுக்காக போகிறாங்க. பள்ளிக்கூடத்திற்கு சயின்ஸையும் மேக்ஸையும் ஃபிசிக்ஸையும் வரலாறையும் படிக்கிறதுக்காக போகிறாங்க. தமிழையும் படிக்கிறதுக்காக, ஆங்கிலத்தை படிக்கிறதுக்காக போகிறான், அறிவு வளர்த்துக்கிறதுக்கு. உன்னை மாதிரி முட்டா பையன் கிடையாது. ச சயின்ஸுக்கே ஒத்து வராத மறு ஜென்மம் மயிறு மண்ணாங்கட்டி போன ஜென்மத்தில் நீ வந்து இது பண்ண அப்படின்ற மாதிரி முட்டாப்பையில வந்து அடித்து துரத்தணுன்றதுக்காக தான்டா கல்வி வந்து இங்கே போதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை தான் திராவிட இயக்கங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொ அந்த மாதிரியான அந்த பார்வையற்ற ஆசிரியர் கொதித்து போய், சார் நீங்கள் என்ன சார் ப்ராக்டிஸ் என்ன சார் பேசுகிறீங்க, சம்மந்தம்லாம் பேசுகிறேன்னா அவரை பாயிறாங்க வந்து. ஏங்க சிஇஓ அறிவாளியா, நீ யார்? சிஇஓ இருக்கவங்களாம் அறிவாளியா? இப்போ ஆ ஹெட்மிஸ்டராக இருக்கவன் அறிவாளியா? ஆ அவர் உடனே தெளிவான பதிலை சொல்கிறார் அந்த பார்வையற்ற ஆசிரியர். எல்லாருமே இங்கே ஒன்று தாங்க, எல்லாருமே அறிவாளி தாங்க, நீங்கள் என்னங்க பேசுகிறீங்க மாணவர்கள்ட்ட சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமோ மதத்தை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு உடனே இவன் கேட்குறான், யார் நீ, யார், உன் பேர் என்ன, உன் பேர் என்ன? அவன் என்ன நினச்சிட்டான்னா, இந்த ஆசிரியர் ஒன்று முஸ்லீமாக இருக்கணும் கிறிஸ்டினாக இருக்கட்டும்னு அந்த நாய் நாதாரி நாய் கேட்குது. கேட்டோன்னே அவர் சொல்லிட்டாரு, நான் நான் யாரோ, நான் வாத்தியார், எல்லாருமே இங்கே சமம் அப்படின்னு. பண் பார்வையற்றவர், அவருக்கு இறைவனும் தெரியாது, இறைவனுடைய உருவம் எப்படி இருக்குன்னு புகைப்படங்கள் வைத்திருக்காங்களே அதையும் அவர் பார்த்துறாதவர். இந்த மனிதர்கள் மாணவர்கள் எப்படி இருப்பாங்க, மாணவிகள் எப்படி இருப்பாங்க, நேரில் பார்த்தா இந்த மாதிரி டுபாக்கூர் எப்படி இருப்பான்றதை கூட கண்ணால் பார்க்காத, தன் வாழ்நாளில் பார்க்காத ஒரு தமிழ் ஆசிரியர், ஒரு தமிழன். ஏன்னா வீராவேசமாக இறங்கி அடித்து இன்றைக்கி ஊரை விட்டே ஓடி அந்த நாய் நாட்டை விட்டே ஓடி போயிடுச்சு. இது தமிழக அரசு கெட்ட பேர், அமைச்சர் கெட்ட பேர் ஏற்படுத்தி ஒரே நிமிஷத்தில் பண்ணதை ஒரே நொடியில் மீட்டெடுத்திருக்கிறார் அந்த பார்வையற்ற ஆசிரியர். அடித்து நொறுக்கி எல்லாம் பண்ணோன்னே யார் இவன் அப்படின்னோடனே இது வந்து மினிஸ்டர் வரைக்கும் கெட்ட பேராகி உடனடியாக அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இதை உடனே விசாரித்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எச்சரிக்கை விடுத்து உடனே அந்த தலைமை ஆசிரியர், அந்த கூமுட்ட தலைமை ஆசிரியரை உடனே இடம் மாற்றிருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆசிரியரை வாழ்த்தி நேராக போய் சால்வையை போட்டு வாழ்த்தி இருக்கிறார். ஒரே சிங்கிள் மேனாக ஆயிரக்கணக்கான மா மாணவிகளும் ஆசிரியர்களும் இருந்து வாய் திறக்க முடியாத ஊமைகளாக தமிழனுக்கு எதிராகவும் தமிழுக்கு எதிராகவும் ஏன்னா மதத்தை மதத்தை வந்து மதத்தில் உள்ள முட்டாள்தனத்தை, மதத்தை சொல்கிறத பற்றி இல்லை. இப்போ முருகனை கும்பிட்றோம், ஒரு சில பேர் ராமரை கும்பிட்றோம், அது அவன் விருப்பம், சரியா? அதை விட்டு தவறான ஒரு கருத்தை மாணவர்கள்ட்ட விதைக்கக்கூடிய வகையில் பேசியவன் எஸ்கேப் ஆகி ஆஸ்திரேலியாவுக்கு ஓடி போயிட்டான்றாங்க. எங்கே இருக்கான்னு இப்போ அவனை போலீஸ் தேடிட்டு இருக்கு, சரியா? தேடிட்டு இருக்கு. உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுத்திருக்காரு நம்ம மகேஷ் அமைச்சர். அவருக்கும் நிச்சயமாக ஒரு நன்றி. ஏன்னா உடனடியாக அது நடவடிக்கை எடுத்திருக்காரு. முதலமைச்சர் அமெரிக்காவிலேருந்து சரியான நடவடிக்கை எடுக்கப்படும், இனிமே இது மாதிரி நடக்காத அளவுக்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் சொல்லியிருக்காரு. உடனே ரியாக்ட் பண்ணியிருக்கு தமிழக அரசு. அது வந்து நிச்சயமாக பாராட்டப்படக்கூடியது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் கும்பலோடைய ஓட இணைய வேண்டும் என்பதற்காக அந்த ஸ்டைலில் ஒரு பேச்சை பேசினா அவன் நம்மளை தத்தெடுத்துடுவான்னு சொல்லி அவர்கள் ஏற்கனவே அன்பில் மகேஷுக்கும் கல்வித்துறையில் புகுந்து விஷத்தை புகுத்த வேண்டும் அவர்கள் என்று தீவிரமாக முயற்சி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதில் போய் ஒட்டுறதுக்காக ஒரு நாதாரி பையன் உள்ளே வந்து அவர்களோட சேர்ந்து இது பண்ணுறதும், ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் ஆப்பை சொருகிக்கிட்டு இருக்குது தமிழக அரசுக்கு. எங்கடா சொருகலான்னு இருக்குது, சொருக முடியல, ஆனால் ஆப்போடு அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் யார் ஆப் அடிக்கிறான்றது அப்பப்போ திரும்ப ஆப் அடிக்க வந்தவனுக்கே தொடர்ந்து தமிழக அரசு ஆப் அடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த விஷயத்துலையும் குனியை வச்சு குப்பரை வச்சு ஆப் அடிச்சு விட்ருக்கு தமிழக அரசு. எனவே இந்த ஆர்எஸ்எஸ் திட்டங்களும் இந்த பாஜகவோட திட்டங்களும் தமிழ்நாட்டில் எக்கால இக்காலத்திலும் முக்காலத்திலும் செல்லுபடியாகாது அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இனி எந்த முடிவை எடுத்தாலும் எந்த முயற்சியை அவர்கள் எடுத்தாலும் அது வந்து அடித்து விரட்டப்படுன்றதுக்கு அந்த பார்வையற்ற ஆசிரியரே ஒரு தமிழன், அவரே ஒரு உதாரணமாக இருக்கிறார். இன்னும் இதுதான் நடந்திருக்கு. சுருக்கமாக சொன்னால் அவன் ஒரு திருட்டு பையன், ஆன்மீக என்ற போர்வையில் ஆட்டையை போடக்கூடிய ஒரு நாதாரி பையன். அவன் வந்து பள்ளிக்கூடத்தில் மோட்டிவ் ஸ்பீச்சுன்னு சொல்லி இந்த பேச்சிருக்கான். அவனை எதிர்த்திருக்கார் ஒரு பார்வையற்ற ஆசிரியர். அவரை அமைச்சர் கூட்டு பாராட்டியிருக்கார், வாழ்த்தியிருக்கிறார். இனிமே இது போன்ற மதத்தை, எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதத்தை தொடர்பான எந்த விவகாரங்களும் பள்ளிக்கூடத்தில் நடக்கூடாது. அதே மாதிரி இந்த இது மாதிரி மக்கள், தமிழக மக்களை கொந்தளிக்க வைக்கக்கூடிய எந்த விஷயமும் இனி நடக்காதுன்ற உறுதிமொழியை முதலமைச்சரும் கொடுத்துருக்காரு, அமைச்சரும் கொடுத்துருக்காரு. எனவே இது ஒரே நாளில் பரபரப்பாகி ஒரு பெரிய மாற்றத்திற்கு வித்துட்ருக்கு. அந்த பார்வையற்ற ஆசிரியர் ஒரு மாற்றத்திற்கு வித்துட்ருக்கார். அவருக்கும் நாம் நிச்சயமாக ஃபர்ஸ்ட் லைன் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.